சஷ்டி தினத்தில் விரதம் இருப்பதால் பெண்களுக்கு கிடைக்கும் பலன்கள் இந்த வீடியோவை கடைசி வரை பாருங்கள். சஷ்டி தினம் என்றால் என்ன? சஷ்டி ஆஸ் 6 6 சந்திரனின் வளர்பிறை தேய்பிறை ஆகிய இரு பாதியிலும் வரும் ஆறாம் நாளே சஷ்டி. முருகன் ஆறு முகங்களுடனான தெய்வம். எனவே சஷ்டி திதி முருகனுக்கு மிகவும் பிரியமான நாள். இந்த நாளில் முருகனை வழிபடுபவர்கள் பாவங்கள் நீங்கி மன வலிமை, உடல் ஆரோக்கியம், குடும்ப நலம், குழந்தை பேறு போன்ற பல வரங்கள் பெறுவர். சஷ்டி விரதம் எப்படி இருக்க வேண்டும்? காலை எழுந்தவுடன் சுத்தமாக குளித்து சுத்தமான உடை அணிய வேண்டும். முருகப்பெருமானின் பெயரை உதாரணம் ஓம் சரவணபவா ஜபிக்க வேண்டும். விரத முறைகள்: சிலர் முழு உபவாசம் நீர் மட்டும் இருப்பர். சிலர் பால், பழம், நீர் மட்டும் அருந்துவர். முடியாதவர்கள் ஒருவேளை சாப்பாடு, சுத்த சைவம் உண்ணலாம். மாலை நேரம் முருகன் கோவிலுக்குச் சென்று தரிசனம் செய்ய வேண்டும். முருகனுக்கு ஆரத்தி, தீபம், மலர், பழம், பால், தேன், வெல்லம், வடை, பாயசம் போன்ற படையல் சமர்ப்பிக்கலாம். சஷ்டி அன்று கந்த சஷ்டி கவசம், சுப்பிரமணிய பூஜை போன்ற ஸ்தோத்திரங்களை படிப்பது மிகவும் சிறப்பு. சஷ்டி விரத பலன்கள்: பெண்களுக்கு சுபக்குணங்கள் அதிகரிக்கும், வீடு செழிப்பு, குடும்ப அமைதி, கணவர் ஆரோக்கியம் கிடைக்கும். குழந்தை பாக்கியம். கர்ப்பம் தரிக்க ஆசைப்படுபவர்களுக்கு முருகன் அருள் உண்டு. குழந்தைகள் நலன். படிக்கும் பிள்ளைகள் கல்வியில் சிறப்பார்கள், நல்ல நடத்தை பெறுவர். சௌபாக்கியம். கணவனுடன் நீண்ட ஆயுள், மனநிறைவு, தம்பதியருக்கு நல்லுறவு. பெண்களுக்கு சஷ்டி விரதம் மிகுந்த ஆன்மீகத்தையும் உள்ளார்ந்த அமைதியையும் தரும். ஆண்களுக்கு தைரியம், துணிச்சல், நோய் நீக்கம், வாழ்க்கையில் வெற்றி. தொழில், கல்வி, வேலை வாய்ப்பு தடைகள் நீங்கும். குலதெய்வ அருள் வலிமையாகும். முருகன் கோவிலுக்கு சென்று வந்தால் கிடைக்கும் பலன்: முருகனின் திருவருள் கண்களில் ஒளி, மனதில் அமைதி தரும். சாபம், பாவம் குறையும். ஆறு முகம் என்பதால் ஆறு திசையிலும் பாதுகாப்பு, ஆறு வகை வாழ்வியல் நலம் அமை கிடைக்கும். கோவில் தரிசனத்திற்கு பின் வாழ்க்கையில் நம்பிக்கை, உற்சாகம் அதிகரிக்கும். முருகருக்கு செய்ய வேண்டியவை: படையல் பூஜை, மலர், செம்பருத்தி, அரளி, செவ்வந்தி, நைவேத்தியம், பால், பாயசம், பஞ்சாமிர்தம், பழங்கள், பால், தயிர், நெய், தேன், சர்க்கரை, வடை, சுண்டல், பழங்கள், வாழை, எலுமிச்சை, கொய்யா, மாதுளை. ஆரத்தி எடுத்து முருகனின் வேல்மின் மீது குங்குமம் வைத்து வணங்க வேண்டும். சிறப்பு ஆன்மீக பலன்: முருகனை சஷ்டி அன்று வழிபடுபவர் இகபர சுகம், பெறுவர். இவ்வுலகிலும் நன்மை, பரலோகத்திலும் நன்மை. அறிவு, ஆற்றல், அன்பு, அழகு, ஆரோக்கியம், ஆயுள் இந்த 6 வரங்களையும் முருகன் தருவார். அதனால் 2025 செப்டம்பர் 28 சஷ்டி தினத்தில் முருகன் கோவிலுக்கு சென்று விரதம் இருந்து வழிபட்டால் பெண்களுக்கும் ஆண்களுக்கும் வாழ்க்கையில் மிகுந்த பாக்கியம், குடும்ப நலன், பிள்ளை பாக்கியம், செல்வம், அமைதி அனைத்தும் பெருகும். இந்த உண்மையை நீங்கள் விரும்பினால் இந்த வீடியோவை உங்கள் நண்பர்களோடு பகிருங்கள். வீடியோல கேள்வி கேளுங்கள். உங்களுக்கு எது பிடிச்சது? காமெண்ட்ல சொல்லுங்க. ஆன்மீக செய்திகளுக்கு சேனலை லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுடைய கருத்து ஏதாவது இருந்தால் எங்களுக்கு கமெண்ட் மூலம் தெரிவிக்கலாம். நாங்கள் மிக விரைவில் உங்களுக்கு பதில் அளிப்போம். நன்றி, வணக்கம்.